ஓம் குருவே எல்லாம் பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது விஸ்வாச வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆம், நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கு, சொத்துகள் வாங்குவதற்கு மற்றும் தங்கம் வாங்குவதற்கு சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றியும், கடன் அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தங்களை பற்றியும் தொடர்ந்து கொடுத்து வருகின்றோம். இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது விஸ்வாச வருஷத்திய கிரக சஞ்சாரங்களின்படி ரிஷபராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதலில் விஸ்வாச வருஷம் என்றால் உலக நிறைவு ஆண்டு என்று தமிழில் அர்த்தமாகும். இந்த உலக நிறைவு என்ற வார்த்தையிலே இந்த வருடத்திற்கான பலன் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மேலும் இந்த விஸ்வாச வருஷமானது இருக்கக்கூடிய கிரக சஞ்சார பலன்களின் அமைப்பின்படி தங்களுடைய ராசிக்கு எவ்வாறு பலன் செய்ய காத்திருக்கின்றன என்பதை பற்றி முழுமையாக பார்ப்போம். ஆக பதிவினை முழுமையாக பார்த்து மகிழுங்கள். எந்த ஒரு செயலையும் சளைப்பில்லாமல் களைப்பில்லாமல் தன்னுடையக்காக மட்டுமல்லாது தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உச்சத்தில் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு, அதாவது மிதுன ராசிக்கு வர காத்திருக்கின்றார். மேலும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அவர் அதிசாரமாக கடகராசிக்கு செல்ல காத்திருக்கின்றார். மேலும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் வக்ரகதி அடைந்து அதை மிதுன ராசிக்கு வரவும் காத்திருக்கின்றார். சர்ப கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள், கேது பகவான் 5ஆம் இடத்தில் இருந்த கன்னி ராசியிலிருந்து 4ஆம் இடமான சிம்ம ராசிக்கு மாற காத்திருக்கின்றார். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமான கும்பத்திற்கு வர காத்திருக்கின்றார். இது மே 14ஆம் தேதி அவர் பெயர்ச்சி அடைய காத்திருக்கின்றார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசியில் சனி பகவான் முழுவதுமாக காத்திருக்கின்றார். ஆக இந்த கிரக அமைப்புகளின்படி இந்த தமிழ் புத்தாண்டு வருடமானது எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமேயானால், இந்த வருடம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் காலமாக இருக்கும். ஆம், இந்த விஸ்வாச வருஷம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை செய்ய காத்திருக்கின்றது. இதுவரை ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் வரும்பொழுது உங்களுடைய உத்தியோகஸ்தானமான 6ஆம் இடத்தையும் உங்களுடைய மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 8ஆம் இடத்தையும் அதே சமயம் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்ய காத்திருக்கின்றார். ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் நீங்கும். மேலும் இதுவரை திருமணமாகாத நிலையில் இருப்பவர்களுக்கு திருமணமாகக்கூடிய அற்புதமான காலமாக அமையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கும். வருமானம் இல்லை என்று வருத்தப்பட்டிருந்தவர்களுக்கு வருமானம் கைகூடி கை நிமிர, அதாவது கைக்கு மேல் பணம் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகும். பூர்வீகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதேனும் வம்பு வழக்கு கோர்ட் கேஸுகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் முடிவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடினை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலமாகவும் அமையும். இந்த காலகட்டங்களில் உங்கள் குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கான ஒரு அற்புதமான காலமாகவும் அமைய காத்திருக்கும். குழந்தை இல்லாதவர்கள் இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் பெறுவதற்குரிய சூழல்நிலை உருவாகும். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்தினை எதிர்பார்த்து நோக்கியிருப்பவர்களுக்கு இந்த வருடமானது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். புதிதாக படித்தவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிக விரைவினில் வேலை கிடைத்து அதற்குரிய வருமானமும் உங்களுக்கு கிடைப்பதற்குரிய சூழல் உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள், மேலதிகாரிகளின் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கி மேலும் சுபிட்சம் அடைவீர்கள். மேலும் 6ஆம் இடத்தை பார்வை செய்வதால் கடன் வாங்குவதற்கும் அல்லது கடன் அதிகரிப்பதற்கும் ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆக ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் கடன் தேவை என்றால் மட்டும் கடனினை வாங்கிக் கொள்ளவும். தேவையில்லாமல் கிரெடிட் கார்டு வாங்குவது, கடனினை வாங்குவது என்பது உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு வாழ்வினை பாதிக்கும் என்பதையும் இங்கே நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன். வெளிநாடு செல்பவர்களுக்கு இந்த காலகட்டமானது மிகவும் அற்புதமான காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளிநாடுக்காக செல்லும் பொழுது உங்கள் தொழில் மற்றும் கௌரவம், மேலும் உங்களுடைய உத்தியோகம் சிறப்படையும். இதன் மூலம் உங்களுடைய வாழ்வினில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்கள் குடும்பங்களில் ஒரு சுமூக உறவுகள் உண்டாகும். மேலும் இந்த வருடமானது முழுக்க முழுக்க உங்கள் அனைவருக்கும் அற்புதமான காலகட்டமாக அமையும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மதிப்பெண் பெறுவதற்குரிய காலகட்டமாக அமையும். நல்ல அங்கீகாரமும் அதற்குரிய பரிசளிப்பும் கிடைப்பதற்குரிய காலகட்டமாக அமையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள், இந்த வருடம் விஸ்வாச வருஷமானது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்க காத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட மதிப்பெண்களின் அடிப்படையில் சொல்ல வேண்டுமென்றால் 80% மதிப்பெண்களை நீங்கள் பெறுகின்றீர்கள். இந்த 80% நற்பலன்களை நீங்கள் முழுமையாக பெற வேண்டுமென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் சென்று அங்கே பைரவருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மேலும் ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வருடமானது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் இதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பலன்களும் பொது பலன்களே. உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலும் இது பலன்கள் ஒரு 30 முதல் 40% வரை இது நடைபெறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடமானது மிகவும் சிறப்புமிக்க வருடமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஆக இந்த வருடத்தில் வரக்கூடிய மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் நன்கு கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியோடு வாழுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன்.